மீனராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்க ராசிக்கு அதிபதி குரு. கடந்த 11 மாத காலமா தனக்கு பிடிச்ச நட்பு வீடா இருக்கக்கூடிய மேஷ வீட்டில் குரு இருந்தாலும் கூட சனியுடைய மூன்றாவது பார்வை வாங்கி இருந்ததுனால குரு சண்டால யோகமா குரு செயல்பட்டார். குரு தனகிரகமா இருந்து சனி பார்க்கறதுனால பணம் சார்ந்த பிரச்சனை, குரு புத்திரகாரகனா இருக்கிறதுனால குழந்தைகள்னால பிரச்சனை, குரு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்திலிருந்து சனி பார்க்கறதுனால குரு சண்டால யோகமா இரண்டாம் இடத்துல செயல்பட்டதுனால குடும்பத்துக்குள்ள கலகம் இதெல்லாம் ஏற்பட்டதுனால கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி என்பவர்களுக்கு எல்லோருக்கும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. வரக்கூடிய குரோதி வருடம் முழுவதுமே மிகச்சிறப்பான முறையில கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ போறீங்க. திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. செய்யக்கூடிய தொழில முன்னேற்றம், கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம், வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய சந்தர்ப்பம் இதெல்லாம் இருக்கிறதுனால மிக மேன்மையான சிறப்பான பலன்களை மட்டுமே இந்த குரோதி ஆண்டு முழுவதும் மீனராசி என்பவர்கள் வாழ போறீங்க.